பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
மாஸ்டர் வணக்கம் மாஸ்டர். நான் சஞ்சய். மாஸ்டர், அன்றைக்கி நைட்டு நார்மலாக சாங்ஸ் satori சாங்ஸ் கேட்டு அவங்க ஃபோட்டோ பார்த்துட்டு இருந்தேன் மாஸ்டர். கொஞ்ச நேரம் ரொம்ப டீப்பாக போக போக என்னாச்சுன்னு தெரில, உங்கள் ஃபேஸில் வந்து ஃபுல்லாக வெறும் காயங்கள் மட்டும்தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அது அது அப்படியே அது எனக்கு எப்படி அதை சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் ஃபேஸ் ஆனந்தமாக இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து நிறையா காயங்கள் தான் இருந்த மாதிரி தெரிஞ்சது மாஸ்டர். எவ்வளோ வலி தாங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த அதை ஃபேஸில் இருந்து ஏதோ நமக்குள்ளே அது நடத்திக்கிட்டே இருந்ததுங்க மாஸ்டர். இதான் அன்றைக்கி அன்றைக்கி நைட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேங்க மாஸ்டர். அது பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் திடீர்னு ஒரு பயமும் ஒரு பதட்டமும் அந்த செகண்டில் வந்ததுங்க மாஸ்டர். இதான் அன்றைக்கி நடந்த experience master. Thank you master.
ஆ வணக்கம் சஞ்சய், என்னோடய ஆடியோ கேட்டேன். இதில் ரெண்டு விஷயத்தை நீ வந்து தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ பார்த்தது வந்து சூட்சும உடலினோட மறுபக்கத்தில் கூடிய மனோ உடல், மனோ உடலோட ரெஃப்ளெக்ஷன் தான் நீ பார்த்தது. சாதாரணமாக வெளியே பார்க்குற மனமய கோஷம், பிராணமய கோஷம் தாண்டி அடுத்து மனோமய கோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மனோ உடல் தான் அந்த அதிர்வலைகள் நீ பார்த்தது. அது கண்டினியூஸாக நம்ம வந்து விட்னஸ் பயிற்சி பண்ணிவிட்டு ஆர்ஆர் ரீடிங் பண்ணிகிட்டு இருக்கோம், அதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் நமக்கு. அதில் எதனால் அவ்வளோ காயங்கள் வடுக்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, வேதனை இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா, அது மற்றவங்களோட நம்ம கர்மாவில் கை வைக்கிறோம் இல்லையா, கர்ம நிவர்த்தி கொடுக்குறோம் சொல்கிறீங்களா. ஸோ இன்டெப்த் ஆள் மனதோட நிறைய லேயரை நம்ம கை வைக்கிறோம். கை வைக்கும்போது எமோஷனல் டேட்டாஸ், அதெல்லாமே எனர்ஜி. எனர்ஜி வந்து ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. ஒரு எனர்ஜி இன்னொன்னா கன்வெர்ட் ஆகும். அப்படிங்கும்போது வந்து எனர்ஜி தான் எமோஷ்னலாக வந்து அது ஒரு டேட்டாவோ அலைகளாக பதிவடைஞ்சிருக்குது, நானோவில் பதிவடைஞ்சிருக்கு. அதை மறுபடியும் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி நானோவாக இருக்கிறத வந்து விஷுவலாக நம்ம கொண்டு வந்து மறுபடியும் அந்த எனர்ஜி வேற ஒரு எனர்ஜியை கன்வெர்ட் ஆகும்போது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படுது. அந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு தான் நம்ம நம்ம உடம்பை யூஸ் பண்ணிக்கிறோம். அப்படிங்கும்போது அது வழியாக தான் பயணப்படும் போது அதனுடைய தாக்கங்கள் அது இருக்க தான் செய்யும். அப்போ வந்தவங்களோட எத்தனையோ வலிகள், வேதனைகள், கதறல்கள், கத்தல்கள், அழுகைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதில் பிரதிபலிக்கும். அது டெஸ்ட்ராயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனுடைய பாதிப்பு நமக்கு இருக்கும். அதனுடைய இதுதான் உனக்கு தெரிஞ்சது. அதை அதுதான் அது எப்படி பண்ண முடியுது, எப்படி பண்ணுறாங்க, நமக்கு வர வழியை நம்மளால் தாங்கிக்க முடியல, அடுத்தவங்களோட அடுத்தவங்களோட வேதனை எப்படி தாங்குவாங்க, அடுத்த கொஷின் வரும். அதான் விஷயம் ரெண்டு. விட்னஸ் நீ பயிற்சி பண்ணிட்டீன்னா, விட்னஸ் நீ வந்து சக்ஸஸ் பண்ணிட்டீன்னா, உன்னோட வலி மற்றவங்களோட வலி அப்படின்லாம் உனக்கு வித்தியாசமே கிடையாது. எல்லாமே காமனாக பார்க்க ஆரம்பிப்பேன். இப்போ ரோட்டில் ஒருத்தர் போகிறார், கல்லில் இடிச்சுக்கிட்டாரு, காலில் நகம் பேந்து ரத்தம் வருது, அது உனக்கு பா ஐயோ பாவத்தை அப்படின்னு சொல்லி நீ சொல்லு. ஒரு இலகிய மனது உள்ளவனாக இருந்தால். ஏன்னா ஏற்கனவே நீ அந்த மாதிரி ஏதாவது அடிபட்டிருந்தீங்கன்னா உனக்கு அந்த வலி வேதனை தெரியும். அப்படி நீ அடிபடாமல் இருந்தாலும் கூட ரத்தத்தை பார்க்கும்போது காயத்தை பார்க்கும்போது ஐயோ வலிக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அதே உனக்கு வரும்போது அது வேறு மாதிரி இருக்கும். அவங்கள பார்த்து நீ பார்த்துட்டு கண்டுக்காமல் போகிறவங்க இருக்காங்க, பார்த்து ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்க, பார்த்து உதவி பண்ணுறவங்க இருக்காங்க. அதே நமக்கு வரும்போது இன்னும் கொஞ்சம் வேதனை அதிகமாக இருக்கும், வலி உணர முடியுது நம்மளால். அடுத்தவங்க வலியை மனதால் உணர முடியுது, நமக்கு வர ஒரு வலி உடலாலே உணர முடியுது. இதே நீ விட்னஸ் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா உனக்கு வலி வந்தாலும் சரி மற்றவங்களுக்கு வலி வந்தாலும் சரி, ஒரு எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் நீ பார்த்துட்டு இருக்க முடியும். கருணை இருக்கும் உங்கள்கிட்ட, அது அப்படி ஆகி போச்சே பாவத்தை அவளை ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற கருணையெல்லாம் இருக்கும். தாக்கம் இருக்காது உனக்கு. ரோட்டில் ஒருத்தர் இடிச்சிட்டாலும் ஐயோ பாவத்தை அப்படின்னு சொல்லி நீ போய் ஹெல்ப் பண்ணும்போது ஒரு அதனுடைய பாதிப்பு தாக்கம் உனக்கு இருக்கும், ஹெல்ப் பண்ணுவேன். அல்லது உனக்கே ஒரு இடிபட்டு ஏதாவது ஆயிடுச்சுனாலும் அதனுடைய தாக்க பதிவு மனசில் இருக்கும். பட் விட்னஸில் சக்ஸஸ் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தாக்க பதிவு இருக்காது, கருணை இருக்கும், அன்பு இருக்கும். அது தனக்கு அடிபட்டாலும் சரி மற்றவங்களுக்கு அடிபட்டாலும் சரி ஒரே மாதிரி தான். தனக்கு என்ன பண்ணிக்குவாங்களோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் பண்ணுவாங்க கருணையின் அடிப்படையில். அது தாக்கப்பதிவு மட்டும் அது இல்லாமல் இருக்கும். அதுதான் விட்னஸில் ஒரு சிறப்பு. இப்போ சென்னையில் வடபழனியில் கோயிலுக்கு வெளியில் அந்த வாழை மரத்துக்கடியில் ஒரு சாமியார் உட்காந்துருந்தார். அவர் கண்ட காலில் ஏதோ ஒரு காயம், வெட்டு காயம் ஏற்பட்டு அது புண்ணு பொறையோடி சீ பிடிச்சி பொறையோடிடுச்சு, புண்ணாயிடுச்சு. அதில் புழுவே பிடிச்சிருச்சு. அவர் விட்னஸ் பயிற்சி பண்ணிகிட்ருக்காரு. அவர் விட்னஸ் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆட்கள் யாருக்குமே தெரியல. ஒரு பைத்தியக்காரன் கிறுக்கன் நினச்சிட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. ஒரு சிலர் வந்து வாழைப்பழம் தேங்காய் மூடி கொடுப்பாங்க, அதை சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே இருப்பார். கொடுத்த கொடுக்கலனாலும் அதை பற்றி சாப்பாடு கேட்டுக்க மாட்டார், கம்முன்னு இருப்பார். புழு ஒரு தடவை ஃபாரின்காரன் வரான், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறான். ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். ரொம்ப நேரமாக அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறான். புழு இருந்த புழு வந்து கீழே விழுந்துருது, நின்றுது. சாதாரண புண்ணே நம்ம வலி தாங்காது, அதுவே சீ பிடிச்சுன்னா பயங்கரமாக விடுக்கு விடுக்குன்னு எடுக்கும். பொறையடி போச்சுன்னா அதில் புழு வேறு வந்துருச்சுன்னா புழு நின்றும். அப்போ எவ்வளோ ஒரு வலி வேதனை இருக்கும். அதை ஒருத்தன் அசால்ட்டாக பார்த்துட்டு இருக்கான். வேறு யாருக்கா ஒருத்தருக்கு ஒரு அந்த மாதிரி ஒரு புண்ணு இருந்ததுனாவே நம்ம பார்க்கும்போது மூஞ்சி சுளிப்போம், ஐயோ அப்பா எப்பட்றா எப்பட்றா தாங்கிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி அந்த தாக்கம் நம்மளை வந்து தாக்கும். வலி வேதனை அவனுக்கு தான் இருக்கும். ஆனால் பார்க்கும் போதே நமக்கு மன ரீதியான பாதிப்பு உண்டு பண்ணுது. ஆனால் தனக்கே அது இருக்கும் பொழுது ஒருத்தன் சும்மா அப்படியே இருக்கானா, எந்த ஒரு தாக்கத்துக்கும் ஆட்படாமல் இருக்கானா, எந்த அளவுக்கு விட்னஸாக இருப்பான். அதில் ஒரு புழு வந்து நெண்டி கீழே விழுந்துருது. நீ ஏன் உன் வீட்டை விட்டு கீழே போகிற அப்படின்னு சொல்லி எடுத்து மறுபடியும் அந்த புண்ணுக்குள்ளேயே விட்டுக்கிறான் அந்த புழுவை. நம்ம ஆளுங்க சீச்சின்னு மூஞ்சி சுழிச்சிட்டு போயிடுறாங்க. ஃபாரினர்ஸ் வந்து ஆச்சரியப்பட்டோம், இவன் ஏதோ சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி தூக்கிட்டு போயிட்டானுங்க லண்டனுக்கு. லண்டனுக்கு தூக்கிட்டு போய் அவனை ரிசர்ச் பண்ணுறாங்க. ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தாக்கா அவனுடைய அவன் மிகப்பெரிய ஞானியாக இருக்கான். அவன் அதாவது எதுலேயுமே ஒட்டாமல் ஒரு ஒரு இருப்பாக அவன் இருந்துகிட்டு இருக்கிறான். எதையுமே அவன் பார்த்துட்டு இருக்கிறான். அவன் எதை துடிக்கிறது மற்ற போக்குவரத்தை பார்த்துட்டு இருக்கான். வேறு மாதிரி இருக்கான். புரட்டிகளுக்கு அது அவனுக்கு ஓப்பன் ஆகிருக்கு, டோப்பமைன்ஸ் இருக்குது, ஒரு மாதிரியான நிலையில் இருக்கிறான். அவனை வச்சு அவன் ஆராய்ச்சி பண்ணுறாங்க.
அந்த மாதிரி ஃபாரினர்ஸ் பண்ணாங்க. நம்ம ஒரு ஞானி கூட நம்மளால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. ஞானிகளும் சித்தர்களும் அதிகமாக இருந்தனாலையும் அதோட பிச்சைக்காரர்களோட கலந்ததுனால எவன் பிச்சைக்காரன் எவன் சித்தரன் நம்மளை கண்டுபிடிக்க முடியல ஒரு நிலைக்கு போயிட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சொல் விட்னஸ் நீ பயிற்சி பண்ணிட்டு அதில் ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணி ஒரு நிலைக்கு போயிட்டீங்கன்னா இந்த மாதிரியான வலி வேதனைகள் பாதிப்புகளை உன்னால் வந்து பாதிக்காமல் உன்னால் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது தான் இந்த மாதிரி விஷயங்களை உன்னால் செய்ய முடியும். இல்லைன்னா நம்ம கர்மத்தையே நம்மளால் தாங்க முடியாது. அடுத்தவங்களோட கர்மத்தில் கை வச்சா என்ன ஆகும்? அதனுடைய பாதிப்பு நம்மளாலே சாப்பிட்றோம். அப்போ விட்னஸில் சக்ஸஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான அடுத்தவங்க கர்மங்களை கை வைக்கிற ஒரு சில பயிற்சிகளை எடுக்க முடியும், செய்ய முடியும் நம்மளால். அதில் நம்ம பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரியான சூட்சும உருவங்கள் தெரியும். வெளியே தெரிகிற முகம் இல்லாமல் மனோ முகம் எப்படி இருக்குது அப்படிங்கிற இதை பார்க்க முடியும். அதுதான் நீங்கள் பார்த்தது. ஸோ தொடர்ந்து விட்னஸை பயிற்சி பண்ணுங்கள். எந்த ஒரு எமோஷன்லையும் மாட்டிக்காமல் இருக்க ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து ஆன்மீக வளர்ச்சி அடைய வாழ்த்துகிறேன். ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.